லக்னத்தில் திக்பலமடைந்த புதனின் பார்வை பலம் வாழ்க்கை துணையின் குணாதிசயங்களில் பாதி பிரதிபலிக்குமா? லக்னத்தில் திக்பலம், அது எந்த இடம்? தனித்த புதன் ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது இங்கே ஏழாம் இடத்தின் சுபத்தன்மைகள் இருபத்தி ஐந்து சதவிகிதம் நிறைவாக இருக்கின்றன. நல்ல வாழ்க்கை துணை உண்டு. நல்ல வாழ்க்கை துணை உண்டு அப்படின்னாலே சிடி நாகலட்சுமி அங்கே வாழ்க்கை துணைவர் உங்களுக்கு ஏற்றார் போல, நீங்க திருடியா இருந்தா அவரும் திருடனா இருக்கிறாரு, நீங்க யோக்கியமா இருந்தா அவரும் யோக்கியமா இருக்கிறாங்க. வாழ்க்கை துணைன்னு வந்துட்டீங்கன்னா நான் வேற மாதிரி லாஜிக்ல வந்துருவேன். ஒரே குணம் கொண்ட திருடர்கள் இணைந்து கொள்கிறார்கள் இல்லையா? ஒரே குணம் கொண்ட நல்லவர்கள் இணைந்து கொள்கிறார்கள் இல்லையா? அப்படித்தான் இந்த இடத்துல நீங்க பலன் எடுக்கணும். இந்த இடத்துல ஏழாம் இடத்தை தனித்து பார்க்கக்கூடிய லக்னத்தில் திக்பலம் பெற்ற புதன் ஏழாம் பாவகத்தை இருபத்தி ஐந்து சதவிகிதம் நிறைவுபடுத்துகிறார். ஆகவே இதுக்கப்புறம் நீங்க எப்படி பலனுக்கு வந்துடணும்? ஏழாம் அதிபதி எப்படி இருக்கிறார்? சுக்கிரன் எப்படி இருக்கிறார்? ஏழாம் பாவகத்திற்கு வேறு என்ன தொடர்புகள் கிடைக்கின்றன? இது ஒரு விதத்தில் பிளஸ் பாயிண்ட். பந்தியில உக்காராச்சு, நல்ல பசியோடு இருக்கும்போது காய்கறி கூட்டெல்லாம் சாப்பிட்றீங்களே, ஒரு தோசையை போட்டால் கூட சட்னி வர்றதுக்கு முன்னாடி சாம்பார் வர்றதுக்கு முன்னாடி பசியாக இருந்தால் சாப்பிட்றோம்ல. உணவு கிடைத்து விட்டது, ஆனால் முழுமையாக கிடைக்கவில்லை. லக்ன புதனுடைய ஏழாம் பார்வை ஒரு நிலையில இருபத்தஞ்சு சதவிகிதம் நல்லா தான் இருக்கு. அடுத்து சாம்பார் கிடைக்கிறதா, சோறு ரசம் கிடைக்கிறதா, குழம்பு வேறு விதமாக கிடைக்கிறதா, கூட்டு பொரியல் மறுபடியும் வைக்கப்படுகிறதா என்பதை பார்ப்பதற்கு ஏழாம் அதிபதி, ஏழாம் அதிபதிக்கு கிடைத்த தொடர்புகள், அதை வச்சு ஃபுல் மீல்ஸ் விருந்து சாப்பிட்றோமா, தலவாழ விருந்து சாப்பிட்றோமா, தட்டில் சும்மா வந்து எதனா வந்து போட்டு போகிறாங்களான்றதை பார்க்கணும். அவ்வளோதான்.